வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடாஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு பதினொன்றாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சமா உதவிடுமா உங்களுக்கு? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்போ தான் பதிவெல்லாம் வரிசையாக வரும். பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine call பண்ணுங்க. ஒன் இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் பிரபஞ்ச அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்த பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். பதினொன்றாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சமா உதவிடுமா உங்களுக்கு? ஒவ்வொரு கிரகமும் உச்சமடையும் பொழுது அதன் குறிப்பிட்ட நன்மைகளும் லாபஸ்தானத்தில் இருந்து கிடைக்கும். அதாவது பதினொன்றாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சம் பெற்றால் ஜாதகருக்கு செல்வம், லாபம், வெற்றி, சமூக மரியாதை, சமூக மதிப்பு, அந்தஸ்து ஆகியவை கிடைக்கும். இங்கே சூரியன் பதினொன்றாம் வீட்டில் உச்சமானால் அரசு பதவி, அரசு பணிகளில் வெற்றி, பதவிகள், மரியாதை, சமூக மரியாதை அனைத்தும் கிடைக்கும். சந்திரன் பதினொன்னில் உச்சமானால் மன அமைதி, செல்வம், தாயிடமும் நண்பர்களிடமும் நல்லுறவு, செல்வ வளம் பெருகும். செவ்வாய் பதினொன்றாம் வீட்டில் உச்சமானால் தைரியம், சகோதர நன்மை, தைரியம் அதிகரிக்கும், சகோதர வழியாக லாபம் கிடைக்கும், அரசியல், இராணுவம் துறைகளில் வெற்றி கிடைக்கும். புதன் பதினொன்றாம் வீட்டில் உச்சமானால் புத்திசாலித்தனம், வர்த்தகம், புத்தி கூர்மை, பேச்சுத்திறன், வர்த்தகம் மூலம் பெரிய லாபம் கிடைக்கும், நல்ல கல்வி, கல்வித்துறைகளில் புகழ், வியாபாரத்தில் பெரிய வெற்றி கிடைக்கும். குரு பதினொன்றாம் வீட்டில் உச்சமானால் கலை, கல்வி, ஞானம், உயர்ந்த கல்வி, சிறந்த ஞானம், கலைத்துறையில் வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, நல்ல குழந்தைகள், ஆன்மீக ஈடுபாடு, தர்ம சிந்தனை, சமூகத்தில் மதிப்பு உண்டாகும். சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டில் உச்சமானால் மகிழ்ச்சி, செல்வம், உல்லாச வாழ்க்கை, இன்பம், செல்வம், கவர்ச்சிகரமான தோற்றம், காதல் மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கை. சனி பதினொன்றாம் வீட்டில் உச்சமானால் பொறுமை, விடாமுயற்சி, விடாமுயற்சி மூலம் வெற்றி, நீண்டகால செல்வம், சமூகத்தில் நல்ல மதிப்பு, நீதி சட்டத்துறையில் வெற்றி. ராகு பதினொன்றாம் வீட்டில் உச்சமானால் புதிய வழிகளில் வெற்றி, புதிய வழிகள் மூலம் லாபம், சமூகத்தில் புதிய செல்வாக்கு கிடைக்கும். கேது பதினொன்றாம் வீட்டில் உச்சமானால் ஆன்மீகம், செல்வம், தர்ம சிந்தனை, ஆன்மீக நாட்டம், வாழ்வில் பொருள் வசதிகள் அதிகமாக இருக்கும். தங்கள் ஜாதகங்களில் பதினொன்றாம் வீட்டை எந்த கிரகம் பார்க்கிறது, எந்த கிரகம் சேர்கிறது என்பதை பொறுத்தும் பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாறும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். தங்கள் ஜாதகங்களில் பதினொன்றாம் வீட்டில் எந்த கிரகம் உச்சமாக இருக்கிறது என்பதை பார்த்துக்கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலை பயன்படுத்தி கொண்டு வாழ்வியலில் ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.